தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்த்துடலாம். பாடல் எண் நாற்பத்தி ஏழு. முதல்ல பாடலை பார்த்துடலாம். பழிப்பு இல் நின் பாதம் பழம் தொழும்பு எய்தி விழப்பழித்து விழித்து இருந்தேனை விடுதி கண்டாய். வெண்மணி பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தம் பெருமை தழிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்தரு தாரவனே. ரொம்ப அழகா இயற்கையை வந்து எப்படி இருக்குமோ, கங்கா நதியை வந்து அதில் என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் இந்த பாடலில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, வெண்மணி பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தம் பெருமை தழிச்சிறை நீரில் பிறை களம் சேர்தரு தாரவனே. படிக்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தம் பெருமை அப்படின்னு வார்த்தைகள் விளையாடுது அவரோட இதில். மந்தாகினி அப்படிங்கிறதுனா என்னன்னா, கங்கை நதி அசைந்து வருகின்ற அந்த கங்கை நதி. கங்கை நதி எப்படி அப்படி அசைந்து அசைந்து வரும் இல்லையா, அந்த கங்கை நதியை வந்து இங்கே வந்து சொல்கிறாரு. கங்கா நதியானது, கங்கா நதியில் என்னெல்லாம் வருதான், முத்துக்கள் வருது, சங்குகள் வருது, எல்லாத்தையும் அந்த கங்கா நதி வந்து உருட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அந்த கங்கா நதி அப்படி உருட்டி கொண்டு வருது. அதை தான் சொல்கிறாரு, வெண்மணி பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி அப்படிங்கிறார். அந்த கங்கை நதியில் வேற என்ன வருதான், அதில் வந்து அந்த மந்தார மலர் வந்து அப்படியே மிதந்துக்கிட்டு வருதான். சங்கு வருது, முத்து வருது, மந்தார மலர் வந்து மிதந்துட்டு வருது உன்னோட. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தம் பெருமை தழிச்சிறை நீரில் பிழை பிறைக்கலம் சே சேர்த்தரு தாரவனே அப்படிங்கிறாரு. உன்னோட அது அது அப்படி மிதந்துட்டு வருது. அந்த கங்கை நதிக்கு வந்து கரை உண்டுல்ல, அந்த கங்கை நதிக்கு இரண்டு கரை கரை இருக்கு இல்லையா, அந்த கரை வந்து சிவபெருமானுடைய அந்த ஜடா பாரம் இருக்குல்ல, அது வந்து அவ அவர் வந்து கங்கையை தலையில் சூடிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சோண்டு கங்கையை தானே கீழே விடுறாரு, எல்லாத்தையும் விட்டால் அந்த பூமி தாங்காதுன்னு சொல்லிட்டு அவர் அதைத்தானே விடுறாரு. அவர் அதோட ஜடா பாரம் வந்து அணையா அப்படி தாங்கிக்கிட்டு இருக்கான். அமைந்த அந்த நீரை வந்து ஜடாபாரம் கரையா அமைஞ்ச அந்த நீரை வந்து தேக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். அதன் மீ அது அதில் அந்த தேக்கிக்கிட்டு இருக்கிற அந்த நீரில் அவர் மேலே அணிஞ்சிருக்காருல அந்த சந்திரன், ஏற்கனவே நம்ம பார்த்தோம் ஒரு பாடலில், அந்த சந்திரன் வந்து தோணி மாதிரி இருக்கான், படகு மாதிரி அப்படி போகுதான். அதன் மீது படகு போன்று பிறை சந்திரன் மிளிர்கிறது அப்படி இருக்கான். அந்த சந்திரன் வந்து இருக்கிறது வந்து அப்படி படகு மாதிரி அதில் வந்து தெரியுதான். நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கப்பா, நீ வந்து கொன்றை மாலையை அணிந்திருக்கிறாய். கொன்றை மாலையை சிவபெருமானுக்கு பிடித்த மலர் அல்லவா? ஸோ இதில் வந்து மந்தார மலர் மிதக்குதுன்னு மந்தார மலரையும் சொல்கிறாரு, அப்புறம் கொன்றை மணி மாலையும் சொல்லிட்டார் சொல்லிட்டாரு. ம் அதுக்கப்புறம் நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? உன்னுடைய திருவடி எப்பேற்பட்டது? பழிப்பு இல் நின் பாதம் பழம் தொழும்பு. நீ வந்து குற்றமில்லாத திருவடிப்பா உன்னோட திருவடி. பழிப்பு இல்லா குற்றமில்லாத உன்னோட திருவடி. அப்பேற்பட்ட அந்த திருவடியில நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, உன் உன்னோட திருவடிக்குள்ள நான் வந்து புகுந்தேன்ப்பா. இடமில்லா உன் தொண்டு திருவடிக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வந்து பணி செய்யணுமோ, எப்படி வந்து அருள் செய்யணுமோ, அடியவர்கள்லாம் எப்படி வந்து அருள் செஞ்சாங்களோ அது மாதிரி முறைப்படி நான் வந்து பணிவிடை செய்து செய்தேன்ப்பா. அதை வாங்கிக்கிட்டேன். நீ கொடுத்த திருவடியை நான் எப்படி அதை வாங்கணுமோ வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு நான் சும்மா இருந்தேனா? இல்லையே. அதுக்கப்புறம் அதை பழிச்சிட்டு அதை உன்னைய திட்டிட்டேன்ப்பா. திட்டிட்டு சிறுமை அடைந்து சிறுமை அடைஞ்சு நான் வந்து வெ வெகுண்டு, ஐயோ இதை இப்படி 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 ஒரு திருவடி வந்த முன்னாடி நீ எனக்கு கொடுத்தப்ப அதனோட அருமை தெரியல, ஏதோ வாங்கிக்கிட்டேன் கொடுத்தியே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை விட்டுட்டேன். விட்டுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது அது எப்பேற்பட்ட திருவடியை நான் வந்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுவிட்டு நான் புலம்பி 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 கிடக்கேன்ப்பா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புலம்பி கிடக்கேன். இப்பேற்பட்ட என்னைய வந்து இந்த அத்தகைய புள்ளியனாகிய என்னை நீ பொருட்படுத்தாது விட்டுடுவியாப்பா, இப்பேற்பட்ட என்னைய வந்து நீ என்னைய விட்டுடுவியாப்பா அப்படின்னு கிடச்சதற்கரிய ஒரு பொருளை விட்டுட்டு அப்புறமா புலம்புறாராம். ஐயோ விட்டுட்டனே விட்டுட்டனேன்னு. அப்பேற்பட்ட என்னைய நீ வந்து விட்டுடாதப்பா, விட்டு விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இந்த பாடலில் சொல்கிறாரு. இன்னொரு முறை பாடலை பார்த்துடலாம். பழிப்பு இல் நின் பாதம் பழம் தொழும்பு எய்தி விழப்பழித்து விழுத்து இருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணிப்பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தம் பெருமை தழிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்த்தரு தாரவனே அப்படிங்கிறாரு. அதாவது அந்த கங்கை நதியில வந்து மந்தாகினி அசைந்தாடும் அந்த கங்கை நதியில வந்து வெண்மை வெள்ளை நிறத்திலான அந்த முத்து சங்கு அப்புறமா வந்து மந்தார மலர் எல்லாம் மிதந்து வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஆ அம் வந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்து உன்னோட ஜடாமுடி வந்து அதை அணை மாதிரி தேக்கிக்கிட்டு இருக்கு. அந்த சிறை தேக்கிக்கிட்டு இருக்கு. அந்த சிறை கொண்ட நீரில் இப்படி பாருங்களா, அப்படி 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 தண்ணி அப்படி ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னா சிவனோட ஜடாமுடி அதை வந்து இப்படி தாங்கி தேக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு சிறைனா என்ன அர்த்தம்? நாலு பக்கமும் வந்து ஃபுல்லாக மூடி இருக்கிறது தானே, எல்லா பக்கமும் மூடி இருக்கிறது தானே சிறை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எல்லா அது வந்து அப்படி அப்படி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ரெண்டு பக்கமும் அந்த கரையோட அந்த கவர் பண்ணிக்கிட்டு இருக்கு. நடுவில் கங்கை ஓடிக்கிட்டு இருக்கா. அதில் வந்து மேலே இருக்கிற அந்த பிறைச்சந்திரன் வந்து தோணி மாதிரி வந்து தெரியுதான். நான் வந்து என் என்ன உன்னோட திருவடி நீ எனக்கு காட்டின இல்லையா, அது வந்து எந்த குற்றமும் இல்லாத திருவடிப்பா, பழிப்பு இல் நின் பாதம் அப்படிங்கிறாரு. எந்த விதமான குற்றமும் இல்லாத அந்த திருவடியை நீ எனக்கு தந்த, நானும் அதை வந்து எப்படியெல்லாம் வாங்கணுமோ அப்படியெல்லாம் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். பழம் தொழும்பு அப்படிங்கிறாரு. பழம் தொழும்பு எய்தி என்ன பண்றாரு, அதை வாங்கிட்டு அந்த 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 திருவடியை முறையா எப்படி வாங்கணுமோ அப்படி நான் அந்த திருவடியை வந்து நான் வாங்கிக்கிட்டேன்ப்பா. ம் பழந்தொண்டினை அடைந்து அப்படிங்கிறாரு. அந்த அந்த நீ எனக்கு கொடுத்தப்ப உனக்கு என்ன மாதிரியான தொண்டு செஞ்சு நான் வாங்கினமோ அதை வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எய்தி பழம் தொழும்பு எய்தி விழப்பழித்து உன்னைய வந்து பழிச்சிட்டேன்ப்பா, உன்னைய திட்டுட்டேன், அதை விட்டுட்டேன், விட்டுப்ட்டு உன்னைய நான் திட்டிப்ட்டேன், திட்டிப்ட்டு விழுத்து இருந்தேனை விடுதி கண்டாய், ஐயோ போச்சே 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 அப்படின்னு சொல்லி நான் வந்து உன்னைய வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். இப்பேற்பட்ட இந்த சிறியவனை நீ வந்து விட்டுடியாப்பா அப்படின்னு இங்கே வந்து இறைவனுடைய கருணையை சொல்றாரு. என்ன, கங்கையை வந்து தலையில சூடி தலையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த கங்கைக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாருல, அங்க வந்து கங்கைக்கு ஆதரவு கொடுத்த, அதுக்கப்புறம் சந்திரனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்த, மேல கொன்றை மலர் மாலையெல்லாம் அணிஞ்சிருக்க, இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்த நீ என்னைய ஆதரிக்க மாட்டியாப்பா, இவங்களுக்கெல்லாம் கருணை காட்டின நீ என்னைக்கு கரு எனக்கு கருணை காட்ட மாட்டியாப்பா அப்படின்னு இறைவன் கருணை இதில் விளங்குறதா கூட நாம் எடுத்துடலாம். இதுக்கப்புறம் இந்த கங்கையில் என்னென்ன மாதிரி ஒரு ஒரு உவமையை, அதாவது உவமைன்னு சொல்ல முடியாது, என்னென்ன மாதிரி ஒரு அழகான அழகான பொருட்கள்லாம் வந்திருக்கு, அப்போ எவ்வளவு செழிப்பான அந்த கங்கையாக இருக்குது அப்படின்னா, சங்கு இருக்கான், மந்தார மலர் வருதான், முத்து இருக்கான், பிறைமதி வந்து சூடிக்கிட்டு இருக்கிற அது வந்து தோணி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயற்கையோடைய அழகை வந்து மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல ரொம்ப அழகா விவரிக்கிறாரு. விவரிச்சு சொல்லிட்டு நான் இப்படி இருக்கேன், இவங்களுக்கெல்லாம் கருணை காட்டினா நீ ஏதோ எனக்கு கிடைச்ச கிடைச்ச பொருளை அப்ப நான் விட்டுட்டேன், ஐயோ விட்டுட்டேனே நான் வருத்தப்படுறேன், இப்பேற்பட்ட சிறியனாகிய என்னை வந்து நீ விட்டு விடுவாயோ, இப்படி விழிச்சுக்கிட்டு இருக்கிற என்னைய நீ விட்டு விடுயாப்பா, விடாதப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப உருகி உருகி இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா அவரோட மனக்குமுறலை வெளிப்படுத்துகிறார்.
நாற்பத்தி எட்டாவது பாடலை பார்க்கலாம். தாரகை போலும் தலை தலை மாலை தழல் அறப்பூன் வீர என் தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீரடியார் அடியான் என்னை சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. தாரகை போலும் தலைத்தலை மாலை தழல் அறப்பூன் வீர என் தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. ஏதாவது ஒரு வரி தவறாயிடுச்சுன்னா முழு பாடலையும் படிக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு. பரவாயில்ல, ஒரு ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் இதுவானாலும் பரவாயில்ல. ஏன்னா அப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு மாணிக்கவாசகர். இது ஒரு ஒரு வாய்ப்பு. இந்த திருவாசகத்தில் இந்த பாடலை எடுத்து படிக்கிறதுங்கிறது இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு. அதை எத்தனை தடவை படித்தாலும் அதனுடைய அழகு கூடுமே தவிர குறையவே குறையாது. எப்படி நாம் வந்து சுவாமியை ஒரு தடவை அழகாக இருக்கிற அந்த அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சுவாமியை பார்த்துட்டு இன்னொரு தடவை பார்த்தாலும் நமக்கு அந்த ஆசை வந்து தீராதோ, அது மாதிரி இந்த பாடல்களை படிக்க படிக்க அதனுடைய ஆசை வந்து நமக்கு தீராது. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிண்டல் அடிக்கிறாரு சுவாமியை. என்ன என்னன்னா, இங்கே பாருப்பா, நீ என்னைய வந்து விட்டுட்டான்னு வச்சுக்கோயேன், என்னைய பார்த்து யாருன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நான் வந்து இன்னாருன்னு சொல்லுவேன். சொன்னால் ஐயோ அவரா, அவரோட ஆளா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உன்னைய பார்த்து சிரிப்பாங்க. ஐயோ அவரோ அவரே விட்டுட்டாரா, அவர் போய் விடலாமா, அவர் எப்படி விடுவார் அப்படிங்கிற மாதிரி உன்னைய பார்த்து அப்படி சிரிப்பாங்க. அவரா விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உன்னைய கிண்டல் பேசுவாங்கப்பா, அதனால நீ என்னைய விட்டுடாத அப்படின்னு உரிமையா கிண்டல் அடிச்சு நக்கல் அடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. இது என்ன சொல்றது, கிண்டல்னு சொல்றதா, கேலின்னு சொல்றதா, திட்டுறதுன்னு சொல்றதா, நம்ம மொழியில சொன்னா கலாய்க்கிறதுன்னு சொல்றதா, எப்படி சொல்றது? ஆனா அவரே சிரிப்பிப்பனே அப்படின்னு அவங்களே சிரிப்பாங்கன்னு அவர் சொன்னதுனால நாமளும் சிரிச்சுட்டு அப்படி எடுத்துட்டு போய்க்கலாம். என்ன சொல்றாரு அப்படின்னா, தாரகை போலும் தலை தலை மாலை. தாரகை அப்படின்னா நட்சத்திரம், நட்சத்திரம் போல அந்த தலைத்தலை மாலையை அணிந்தவர். அதாவது ஒவ்வொரு ஊழ் ஊழி காலத்திலையும் சிவன் வந்து என்றுமே அழியாதவர். ஆனா பிரம்மா விஷ்ணு இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ஊழி காலத்திலையும் அழிஞ்சழிஞ்சு போய்கிட்டு இருப்பார் இருக்கிறவங்க. அப்ப வந்து அந்த பிரம்மனுடைய தலை, விஷ்ணுவோட தலை அதெல்லாம் எடுத்து எடுத்து மாலையா போட்டுக்குவாராம். அதை தான் நம்ம திரு அங்கமாலையில நம்ம அப்பர் பெருமான் பாடியிருப்பார்ல, தலையே நீ வணங்காய் தலை மாலை தலைக்கணிந்து, தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து அப்படின்னு பாடியிருப்பார்ல ரொம்ப அழகா. அதுல அந் அந்த மாதிரி நீ வந்து மாணிக்கவாசகர் சொல்றாரு, அந்த மாதிரி தலை மாலையை அணிஞ்சவன்பா. அது வந்து அந்த அந்த மா அந்த வெள்ளையா இருக்கிறது வந்து நட்சத்திரம் போல அவருக்கு தெரியுதான். நட்சத்திரம் போல இருக்கிற அந்த தலை மாலையை அவர் அணிஞ்சிருக்கிறது வந்து நட்சத்திரம் மாதிரி இருக்கான். அதுக்கப்புறம் வந்து தழல் அறப்பூன், அப்புறம் வந்து தீயை வச்சிருக்க, அப்புறம் தீ மாதிரி வந்து கக்கக்கூடிய அந்த நஞ்சு உள்ள அந்த பாம்பு, அந்த பாம்போட விஷம் இருக்குல்ல, அந்த விஷம் உள்ள அந்த பாம்பை நீ வந்து வச்சிருக்க. அதுக்கப்புறமா வந்து நீ என்ன வச்சிருக்க, இப்போ இதெல்லாம் நீ வச்சிருக்கியா, வச்சிருக்கிறதுனால நீ யாரு, ஒரு வீரன். தழல் அறப்பூன் வீர, வீரனாகிய நீ என்னைய விட்டுடக்கூடாதுப்பா. அப்படி ஒரு வேளை விட்டினா, விடின் என்னைய விட்டுட்டீன்னா, என்னை மிக்கார், என்னைய நீ விட்டுட்டேன்னா, மேலோர் என்னை மிக்கார், மேல இருக்கிறவங்க சான்றோர்கள், மேலோர்னா சான்றோர்கள், என்ன கேட்பாங்களாம், ஆரடியான், யாரோட அடியவர் நீனு, என்னின் என்னைய கேட்டா நான் சொல்லுவேன், என்னின் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீரடியார் அடியான்னு சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன், நான் வந்து உத்தரகோச மங்கையில இருக்கார்லப்பா என்னோட ராஜா அரசன், அவருடைய சீரடியார், அவருக்கு அவருக்கு அடியவர்களாக இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு அடியவன் நானு, தொண்டருக்கு தொண்டன். நம்ம இதுல வந்து அது என்ன சுந்தரர் வந்து பாடுவாள்ல, தில்லை வாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன், அதுல வந்து அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு பாடுவார்ல. அடியாருக்கு அடியேனா இருக்கணும். அதுதான் நாம வந்து இறைவனுக்கு அடியானா அடியவரா இருக்கிறதுக்கு ஒரு குணம் வேணும். அடியவருக்கு அடியவரா இருந்தாலே போதும். அடியவர்கள் ஒண்ணு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலை நாம செஞ்சோம் அப்படின்னா அது சிவனுக்கே செஞ்ச மாதிரி. இப்ப எப்படி பாகவதாளுக்கு செஞ்சா அது வந்து கிருஷ்ணருக்கு செஞ்ச மாதிரி, கிருஷ்ணர் அப்படி மகிழ்வாரு, பாண்டுரங்கன் அப்படி மகிழ்வாரு, பாகவதாளை கொண்டாடுனா பாண்டுரங்கனுக்கு குஷியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி உம் இவர் வந்து என்ன சொல்றாரு, சீரடியார் அடியான், அடியாவருக்கு அடியான் நானு, அடியவருக்கு அடியன் நானுன்னு நான் சொல்லிடுவேன். அப்புறம் அதை நினைச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, உன்னை பார்த்து சிரிப்பாங்க இது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் இறைவனை பத்தி என்ன நிந்தனை பண்ணி, அதாவது கேலியா சொல்றாரு, உன்னைய பார்த்து இப்படி சொல்லிடுவேன்ப்பா நானு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி, இன்னொரு தடவை பாடலை பார்த்துடலாம். தாரகை போலும் தலைத்தலை மாலை தழல் அறப்பூன் வீர என் தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. அதாவது நட்சத்திரத்தை போல அந்த கபாலத்தை வந்து மாலையாக அணிந்திருக்கக்கூடிய என்னோட பெருமானே, கையில வந்து நீ நெருப்பு வச்சிருக்க, அது தவிர விஷமுள்ள அந்த பாம்பெல்லாம் வச்சிருக்க, இதெல்லாம் வந்து வச்சிருக்கிறதுனால நீ வந்து ஒரு வீரனா இருக்க. வீர என் தன்னை விடுதி கண்டாய், அப்படி வீரனா இருக்கிற நீ வந்து என்னைய விடு விட்டுடுவாயாப்பா. இவ இவ்வளவு இத்தனை பொருளெல்லாம் நீ வந்து எவ்வளவு இதெல்லாம் ஆபத்தான பொருள், அதெல்லாம் நீ வந்து உனக்குள்ள வச்சிருக்க.
அதை அப்படி எப்பேற்பட்ட வீரன் என்னை என்னையும் வச்சுக்கலாம்ல, என்னைய வந்து நீ விட்டுடுவியா? அப்படி ஒரு வேளை என்னைய விட்டுட்டீன்னா, விடின் என்னை, அப்படி நீ என்னைய விட்டுட்டீன்னா மிக்கார் சான்றோர்கள் என்ன கேட்பாங்களாம், ஆறடியான் என்னின், நீ யாரோட அடியார் அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உத்தரகோச மங்கையில இருக்காருல்ல அந்த அரசனுடைய அடியாருக்கு அடியவன் நானு அப்படின்னு நான் உன்னைய காட்டி கொடுத்துருவேன், சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அவங்க அவரா அப்படின்னு சொல்லி உன்னைய பார்த்து சிரிப்பாங்க, என்னைய ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உன்னை பார்த்து சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இந்த பாடலில் இறைவனை பற்றி மாணிக்கவாசகர் சிரிக்க சிந்திக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இந்த இருபதாவது பாடலில் உத்தரகோசமங்கை, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பாடல்கள் எல்லாம் உத்தரகோச மங்கைக்கு அரசே அரசேன்னு அப்போ பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா உத்தரகோச மங்கையை இந்த நாற்பத்தி எட்டாவது பாடலில் தான் கொண்டு வராரு மாணிக்கவாசகர். இறைவன் வந்து தன்னை எப்படியெல்லாம் ஆட்கொண்டான், எந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தான் அப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி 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 கடைசியாக இந்த பாடலில் வந்து இங்கே பாருப்பா, என்னை நீ வந்து அவர் எல்லாத்துலேயும் புலம்புறாருல்ல, நான் இந்த தவறு பண்ணிட்டேன், நீ என்னை ஏற்றுக்கோ, நான் இப்படிப்பட்ட தவறை பண்ணிட்டேன், நீ ஏற்றுக்கோ, நான் வந்து பலாப்பழத்தை தீ ஈ மாதிரி இருந்துட்டேன், என்னை ஏற்றுக்கோ, நான் வந்து தேனில் மொக்கிற எறும்பு மாதிரி இருந்துட்டேன், என்னை ஏற்றுக்கோ, நான் வந்து பெண்களுடைய கொங்கைகளை பார்த்து மயங்கி அதுதான் ஒரு பேரின்பம்னு நினச்சிட்டேன், அவங்களுடைய சிரிப்பில் மயங்கிட்டேன், அப்படியெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வராரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு கடைசியாக என்ன சொல்கிறாரு, நான் வந்து இவங்களுடைய அடியாருக்கெல்லாம் அடியானா இருக்கேன்ப்பா, அப்பேற்பட்ட என்னைய நீ வந்து விட்டுடக்கூடாதுப்பா, என்னைய விட்டுடாத, நீ எப்பேற்பட்டவன், தீயை வச்சிருக்க, பாம்பை வச்சிருக்க, வந்து இதை வந்து கங்கையை வச்சிருக்க, அப்புறம் தலை மாலை அணிஞ்சிருக்க, இத்தனை கஷ்டமான பொருள் எல்லாம் வச்சிருக்கல்லப்பா, நான் வந்து ஒரு அடியேன் தானே, என்னைய நீ போய் விடலாமா, எப்பேற்பட்ட வீரன் நீ. ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு வேலை ஆகணும்னா, ஏய் உன்னால் முடியாதா, வெட்டிட்டு வானா கட்டிட்டு வந்துடுற ஆள் அப்பா ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல. அதனால எள்ளு எள்ளு வாங்கிட்டு வான்னா எண்ணெயே வாங்கிட்டு வர்ற ஆள் அப்படின்னு சும்மா சொல்லி நாலு வார்த்தை ஏற்றி விடுவோம்ல. அவளால் முடியாதா, அவனால் முடியாதா, அதெல்லாம் ஜமாச்சிருவான், அவன் எப்பேற்பட்ட ஆள், அவனோட பவர் அவனுக்கு எங்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் சொல்கிற மாதிரி சிவபெருமானை சொல்லிட்டு, சின்னவன் என்னைய என்னைய நீ வந்து ஏற்றுக்காம விட்டின்னா நான் அப்புறம் உன்கிட்ட சொல்லிடுவேன் நான், அதனால நீ வந்து என்னைய வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நகைப்புக்கு உள்ளார மாதிரி ரொம்ப அழகாக உரிமையோட இறைவன்கிட்ட வந்து வேண்டி உருகி பாடியிருக்காரு இந்த பாடலை. நாளைக்கு அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.